Hi friends, welcome to P K S channel. இன்றைக்கி எங்கள் அப்பாவோட ஆஃபீஸில் family day செலிப்ரேட் பண்ணாங்க. அதில் நான் எவ் எவ்வளோ ரைட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணணும் அதெல்லாம் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். கமான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ட்ரெயின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் மட்டும் போனால் போதுமா? என் ஃப்ரெண்ட்ஸும் வரணும்ல. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்திருக்காங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்ததுக்கப்புறம் ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இந்த ட்ரெயினில் இருக்கும்போது எனக்கு ஒரே திங்கிங்காக இருந்தது. ஏன்னா இந்த ஸ்டாப்பு வந்தால் தானே நம்மளால் நெக்ஸ்ட் ரைடுக்கு போய் என்ஜாய் பண்ண முடியும். அதில் என்னென்ன ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் ஸ்டாப் வரும்போது நம்ம போய் கீழே இறங்கி நம்ம நெக்ஸ்ட் ரைடுக்கு போகலாம். இப்போ நம்ம ஒரு ரவுண்ட் சுற்றிட்டோம். அதனால இப்போ நம்ம ஸ்டாப்பில் கொஞ்சம் நேரத்தில் இறங்க போகிறோம். டூ ஒன் ஜீரோ ஏ ஃபஸ்ட் ரைடுக்கே வந்தாச்சு. சரி, இது இவ்வளோ சேலஞ்சுக்கான ரைடாக இருக்கே, சரி வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏறி உக்காந்தாச்சு, கீழே விழாமல் பார்த்துக்கலாம். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நல்லா சுற்று சுற்று சுற்றுதுங்க, சுற்று இந்த பக்கம் சுற்றுது, அந்த பக்கம் சுற்றுது, கடைசியாக கீழே போட்டுருச்சுங்க. சரி, ஒரு வாட்டி கீழே விழுந்தா இன்னொரு வாட்டி மேலே ஏறாமல் இருக்க முடியுமா? அதே மாதிரி நான் மேலே ஏறினேங்க. சுற்று சுற்று அதே மாதிரி சுற்றுதுங்க. சரி, கடைசி வரைக்கும் இப்படி பிடிச்சிருந்தா தொத்துனேன், அப்படியே கீழே போட்டுருச்சுங்க. சரி விடுங்க, ஃபன் தானே. இதான் ஹேமர் கேம். இன்னைக்கு வாங்க என் முழு பலத்தை கொண்டு அடித்தேன். ஸ்கோர் இன்னொரு வாட்டி ஏறிடுச்சுங்க. நான் நிறைய அடித்ததுனால எனக்கு இன்னொரு வாட்டி சான்ஸ் கொடுத்தாங்க. அதனால இதையும் நல்லா அடிக்கலான்ட்டு பின்னாடி நல்லா ஓங்கி ஒரு அடி அடிச்சாங்க. மேலே ஸ்கோரை பாருங்க, நீங்களே நல்லா பாருங்க. நெக்ஸ்ட் கேம் நம்மளோட பாக்ஸிங் சேலஞ்ச். கீழே இறக்குவாங்கன்னு பார்த்தேன், இறக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி வாங்க நானே ஒரு பஞ்ச் விடலான்னு பார்த்தேன். பஞ்சு விட போனாங்க, டொங் பஞ்சு விட்டம் பாருங்க. ஸ்கோரை பாருங்க, நீங்கள் நீங்களே பாருங்க. எங்கே பார்த்தாலும் நம்மளோட பவர் தான் ஃபுல்லாக மொழிகி இருக்குங்க. சரி, இங்கே பார்த்தீங்களா பாக்ஸர் ஆகிட்டவங்க நம்மளாம். இதுதான் மஸ் ராக் பர்ஃபார்மன்ஸுங்க. சரி, கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆனது இந்த கலர் பாலுக்கு வந்தேங்க. ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தா இந்த கிட்ஸெல்லாம் வழி விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி தள்ளி விட்றான்னு தம்பின்னு சொன்னான், வர மாட்டேன்னு சொன்னான். அதான் அப்படியே குதிச்சுட்டேங்க. சரி வாங்க ரிலாக்ஸ் ஆகலாம். ரிலாக்ஸேஷன் முடிஞ்சிச்சுங்க. சரி வாங்க நெக்ஸ்ட் கேமுக்கு போகலான்னு பார்த்தா நெக்ஸ்ட் கேம் நேம் வந்து கேட்ச் த பாட்டில். இதில் வந்து ப டென் பாட்டில்ஸ் இருந்ததுனால எங்கள் அம்மாவும் நானும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதனால செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு விளாண்டுட்டு இருந்தோங்க. அப்படியே கேட்சும் பிடிச்சிட்டு இருந்தோங்க.
அப்படியே பிடிச்சிட்டே இருந்தோமா, பிடிச்சிட்டோங்க. அதனால எங்களுக்கு எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. விளாண்டு விளாண்டு எனக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சுங்க. சரி வாங்க, சாப்பாடு ரெடி. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக் டேப் வாட்டர். நம்ம இது கை நீட்டினா தண்ணி வரும், கையை எடுத்துட்டா தண்ணி வராது. எல்லாம் சென்சார் டெக்னாலஜிங்க, எல்லாமே சயின்ஸ் தாங்க. சரி சாப்பிட்லாங்க. சாப்பிட்டேன். சாப்பாடு செம்மங்க. அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சரி indoor games விளாட்லான்னு போனோங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் டேபிள் டென்னிஸ் விளாண்டோங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்டு கேரம் போர்டு விளாண்டோங்க. கேரம் போர்டு ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக விளாண்டோம். அதுக்கப்புறம் செஸ்ஸும் விளாண்டோங்க. சரி இன்டோர் மு கேம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தால் கிரவுண்டுக்கு மெயின் கேம் வச்சுட்டாங்க. சரி அதையும் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு போனாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. ஆனால் ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க, ஜாலி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரிங் கேம். ரிங் கேம் வந்து நான் ஈஸியாக போடலான்னு பார்த்தேன். ஆனால் போட முடியல. சரி பரவாயில்ல, இதுதான் ஃபன் தானே. நெக்ஸ்ட்டு பால் த்ரோ கேமுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு டைம் போட்டேன், போட முடியல. நான் செகண்ட் டைம் த்ரோ பண்ணேங்க, கரெக்டாக பாட்டில்லாம் கீழே வந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான பேஸ்கெட் பால். எப்படியாவது அந்த பேஸ்கெட்டில் என்னோடய பாலை நான் போடணுன்னு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. நான் என்னோடய எவ்வளோவோ ட்ரிக்ஸை மேக் பண்ணேங்க. ஆனால் அதில் கடைசி வரைக்கும் போட முடியல. பட் முயற்சியை விடக்கூடாதுன்ட்டு நான் போட்டுருந்தாங்க. இப்போ தான் லாஸ்ட் ஓடி வந்து போட்டாங்க. கரெக்டாக விழுந்துச்சுங்க, சக்ஸஸா. ஏ ஒன் டே ட்ரிப் எல்லாம் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கல்ல, அதனால அவங்களெல்லாம் நான் ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ணி அவங்கவுங்க வீட்டில் நான் விட போகிறேன். ஒன் டே ஃபுல்லாக நான் ஜாலியாக இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஹாப்பியை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக நான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.